வணக்கம் நண்பர்களே. சித்த மருத்துவம் என்றால் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி ஆராய்ந்து பார்த்தீரா? சிந்தித்து பார்த்தீரா? சித்தர்கள் என்று கூறுகின்றோமே, அவர்கள் யார்? சிந்தனை மிக்கவர்கள் என்பதையும் சிந்தனை அதிகமாக கொண்டவர்கள் என்பதையும், the great scientist in the world, the great scientist in the world என்று சொல்லக்கூடிய நூறு இன்றைய நூறு விஞ்ஞானிகள் ஒன்று கூடினால் கூட அவருடைய ஒரு சித்தருடைய சக்திக்கு நிகராகாது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.